பத்து விரல் மோதிரமும் எத்தனை பிரகாசமது பாடகத் தண்டை கொலுசும். பத்து விரல் மோதிரமும் எத்தனை பிரகாசமது பாடகத் தண்டை கொலுசும். பச்சை வைடூரியமும் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பினொளியும். பச்சை வைடூரியமும் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பினொளியும். முத்து மூக்குத்தியும் இரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும். முத்து மூக்குத்தியும் இரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும். முழுவதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலியழகும். முழுவதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலியழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன் கங்கணமும். சுத்தமாயிருக்கின்ற காதினிற் கம்மலும் செங்கையில் பொன் கங்கணமும். ஜெகமெலாம் விலை பெற்று முகமெலாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பினழகும். ஜெகமெலாம் விலை பெற்று முகமெலாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பினழகும். அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனாற் சொல்ல திறமோ. அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எம் அம்மை காமாட்சி உமையே.